Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். பொதுவாக ஆடி அமாவாசை அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆடி அமாவாசை என்று நிறைய பேரு தப்பா ஒரு விஷயம் எடுத்துக்கிறோம். என்ன அப்படின்னா, இந்த பித்ருக்கள்னால முதல்ல இந்த விஷயத்தை நான் நிச்சயமா சொல்லியே ஆகணும். பித்ருக்கள்னால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சாபங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க. நம்ம வீட்டுல வந்து நிறைய சம்பாதிப்போம், எல்லாமே பண்ணுவோம். ஆனா நிம்மதி சந்தோஷம் அப்படின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. மன நிம்மதி இல்லாம திரிஞ்சுட்டே இருப்போம். எந்த திசைக்கு போறது, யாருக்கிட்ட பேசுறது, எப்படி நடந்துக்கிறது ஒண்ணுமே புரியாம நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும். இது ஒண்ணு. இந்த மாதிரி இருந்துச்சுனாலே நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம் பித்ரு சாபம் இருக்கு அப்படின்னு. ரெண்டாவது, நீங்க பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல மறுபடியும் அதேதான், நிறைய சம்பாதிப்பீங்க, ஆனா பணம் சேரவே சேராது. இப்போ மூன்றாவது விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த தலைமுறைக்கு அப்புறம் ஒரு ஒரு தலைமுறை தலைமுறையாக, ஒரு உதாரணத்துக்கு இப்போ மூணு ஜென்ரேஷன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் ஜென்ரேஷன்ல யாராவது ஊமையா பிறந்திருப்பாங்க, அடுத்த ஜென்ரேஷன்லயும் யாராவது ஊமையா இருப்பாங்க, அதுக்கடுத்த தலைமுறையிலயும் யாராவது ஊமையா இருப்பாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஊமைனே கிடையாதுங்க, ஏதோ ஒரு பிரச்சனை. இன்னொரு ஒரு உதாரணம் நான் கேள்விப்பட்ட நடந்த உண்மையான விஷயம் என்னன்னா, அந்த வம்சத்துல என்ன வேண்டிக்கிறாங்க அப்படின்னா, பொன் குழந்தையா பிறக்குது அவங்கள, அதாவது ஒருத்தருக்கு வந்து பொன் குழந்தையா இருக்கு. அப்ப அவங்க என்ன சபிக்கிறாங்கன்னா, எல்லாம் பொண்ணா இருக்குப்பா, இனிமே பொன் குழந்தைய பிறக்க கூடாது அப்படின்னு சபிச்சதுனால அந்த ஜென்ரேஷன் நீங்க பாத்தீங்கன்னா தவமா தவம் இருந்தாலும் பொன் குழந்தையே கிடையாது. எத்தனை தலைமுறை, மூன்று தலைமுறையாக ஆண் குழந்தை ஆண் குழந்தை தான். அவங்க வந்து எப்படியாவது பொன் குழந்தை பிறக்குமோ அப்படின்னு ஒருத்தர் நாலு குழந்தை அப்புறம் பார்த்துட்டு விட்டுட்டாங்க, ஏன்னா அந்த பொன் குழந்தை பிறக்கல அப்படின்னு. எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த பித்ருக்களுடைய சாபங்கள் ஆட்டி படைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பித்ருக்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு இந்த மரணம் அப்படின்றது அந்த நேச்சருக்கு அகெயின்ஸ்டா வரக்கூடிய ஒரு டெத், அதாவது a death that is against the nature அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா இயற்கைக்கு எதிர்மாறாக நடக்கக்கூடிய மரணங்கள் அப்படின்றதுல சிலது நான் சொல்றேன் சூசைட். அதாவது சூசைட் பண்ணிப்பாங்க, தற்கொலை பண்ணிப்பாங்க. எதற்காக அந்த தற்கொலை முயற்சி எடுத்தாங்க அப்படின்னே தெரிய தெரியாது நமக்கு. அந்த தற்கொலை அப்படின்றது வந்து வாழ்க்கையில தேவையே இல்லாத விஷயம். நம்ம இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலாங்க, ஆனா அடுத்த பிறவின்னு ஒண்ணு எடுத்து இது கஷ்டப்பட்டதோட இன்னும் டபுள் மடங்கு நம்ம கஷ்டப்படணும். அந்த எண்ணங்களே வரக்கூடாது. ஆனா அதனால இறந்து போனவங்க திடீர்னு சின்ன வயசா இருப்பாங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய ஆத்மா எல்லாம் சாந்தி அடைஞ்சிருக்குமா அப்படின்னா கிடையவே கிடையாது. நிறைய டைம்ஸ் நிறைய பேரை நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தியே அடைஞ்சிருக்காது. ஆனா நம்மளுக்கு அது தெரியாது இல்லையா? ஏன்னா நம்ம வந்து மனிதர்கள், அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம வந்து வம்சம் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம், நம்ம வம்சம் நல்லா இருக்கும். ஆனா ஆனாலும் அந்த ஆத்மா கஷ்டப்படும் அப்படின்னா நம்ம அதற்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இறைவன் அதற்காக அந்த பித்ருக்களை நம்ம சந்தோஷப்படுத்துற ஒரு நாள் அப்படின்னா அது ஆடி அமாவாசை. சில பேருக்கு திதி தெரியும், நம்ம பித்ருக்கள் அவங்க என்ன நாள் இறந்து போனாங்க, எந்த திதியில இறந்து போனாங்கன்னு தெரியும். சில பேருக்கு தெரியல அப்படின்னா அவங்களும் இந்த ஆடி அமாவாசை அன்று பித்ரு பூஜை பண்ணினா அவ்வளோ விசேஷம். அந்த பித்ரு பூஜை பண்ணி அந்த ஆத்ம சாந்தி பூஜை பண்ணினோம் அப்படின்னா அந்த பித்ருக்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சாலே நம்மளுடைய வம்சம் முழுக்க நல்லா இருக்குங்க. இந்த பித்ரு பூஜைக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். அதுவும் சாதாரணமாகவே ஆடி அமாவாசையில பித்ரு பூஜை பண்ணா விசேஷம். நம்ம சாய் மகிமா அன்ன சேவா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி, அதாவது twenty fourth July two thousand twenty five, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி அமாவாசை. அந்த நாளன்று கங்கை நதிக்கரையில் இருக்கக்கூடிய பஞ்சகங்கா காட்ல நம்மளுடைய சாய் மகிமா அன்ன சேவா யாருக்கெல்லாம் இந்த பித்ரு பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்கோ, நான் சொன்ன மாதிரி பித்ரு பூஜை உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுடைய பித்ருக்கள், நீங்க யாரெல்லாம் உங்க ஃபேமிலியில ஆன்சிஸ்டர்ஸ் அப்படின்னு இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்க கண்டிப்பாக பித்ரு பூஜை பண்ணுங்க. அவங்க சந்தோஷமா இருக்கட்டும். அதற்காக அத்தனை பேரும் இந்த பித்ரு பூஜையில கலந்துக்கணும். இது வந்து இருபத்தி நான்காம் தேதி பித்ரு பூஜை மட்டும் அல்லாமல் இந்த ஆத்ம சாந்தி பூஜை அப்படின்றதும் அவங்க பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஹோமம் என்ன அப்படின்னா தில ஹோமம், அதுவும் அங்க பண்றாங்க. அது கூட சேர்ந்து பதினோரு வகையான தானங்கள், ரொம்ப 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 விசேஷம். அந்த பதினோரு வகையான தானங்களோட மகா அன்னதானமும் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஆடி அமாவாசை அன்று பஞ்சகங்கா காட்ல இது நடக்க உள்ளது. நீங்க என்ன பண்ணணும் இப்போ நம்ம யோசிப்போம். இவங்க வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவேன், அவங்க ஸ்ரத்தையா அவங்க போய் பண்றாங்க அப்படின்னு. அவங்க என்ன அழகா பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு இதுல கலந்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க கீழே இருக்கு பாருங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணி சாய்மயமா அன்னசேவா கிட்ட நீங்க பேசிக்கலாம். உங்களுடைய பித்ருக்கள் இந்த திதி எல்லாம் தெரிஞ்சுது, அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி இது பண்ணும் எல்லாத்தையும் நீங்க அவங்க கிட்ட டீட்டெயில் பேசி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய பித்ருக்களுக்காக பூஜை பண்ணி ஆத்மசாந்தி பூஜை பண்ணி அதை அழகா வீடியோ எடுத்து உங்களுக்கு அது அனுப்பி விட்டுருவாங்க. அதை பார்க்கும் பொழுது மனசு எவ்வளோ சந்தோஷப்படுங்க. அந்த பித்ருக்கள் வந்து மனசு சாந்தி ஆயிடுச்சு, அவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு பார்க்கும் பொழுதே ஆனந்த கண்ணீர் வரும் இல்லையா? அதனால கண்டிப்பாக அந்த பித்ருக்கள் சந்தோஷப்படுத்தினாலே நம்மளுடைய வம்சம் முழுக்க நல்லா இருக்கும். அதனால இருபத்தி நாலாம் தேதி இதை நிச்சயமாக கலந்துக்கோங்க. அது மட்டும் அல்லாமல் இருபத்தி ஆறாம் தேதி கயால திரிப்பிண்டம் அப்படின்னு இந்த தர்ப்பணத்தை பண்றாங்க. அப்படின்னா என்ன? நான் இப்பதான் உங்ககிட்ட சொன்னேன், திரிப்பிண்டம் இந்த வம்சம் தலைமுறை தலைமுறையாக நிறைய பேருக்கு இந்த குழந்தை பிறக்காம இருக்கு, நிறைய பேருக்கு பெண் குழந்தை பிறக்காம இருக்கு, அதாவது துர்மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலயே திடீர்னு இறந்து போயிடுவாங்க. ஒரு ஒரு தலைமுறையிலும் இந்த சூசைட் அப்படின்னு ஒண்ணு வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி இந்த தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய கஷ்டங்கள் முழுக்க முழுக்க தீந்து போயிடும். அந்த கஷ்டம் வந்து அந்த தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறை யாருக்குமே அது தொடராது. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில இடையூறுகள், நான் சொன்ன உங்ககிட்ட எதனால கஷ்டம் வருதுன்னே நம்மளுக்கு தெரியாது, சந்தோஷம் இல்லா இல்லாம இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில, நம்ம எந்த திசையில போறோம்னே தெரியாது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி உங்க மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கு, ஒண்ணுமே புரியல வாழ்க்கையில அப்படின்னா அதுவும் இந்த பித்ருக்கள்னால மட்டுமே. அவங்களுக்காகவே இதெல்லாம் பண்ணி வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. இதுக்கான என்ன ப்ரொசீஜர் அப்படின்றது எல்லாம் நீங்க சாய் மகிமா அன்ன சேவா கிட்ட கால் பண்ணி நீங்க அவங்க கிட்ட பேசி மித்த எல்லா டீட்டெயில்ஸும் நீங்க அவங்க கிட்ட பேசி இந்த அற்புதமான பாகியத்தை பக்தர்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய ஆசை. அதனால இருபத்தி நாலாம் தேதி July twenty fourth and July twenty sixth இந்த ரெண்டு நாட்கள்லையும் கலந்து கொண்டு நம்மளுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.